ரிஷபராசி நேயர்கள் ஒரு புதிய முயற்சியை வந்து இந்த குரு பெயர்ச்சி பலனில் ஏற்படுத்த போறீர்கள். ரிஷபராசிக்காரர்களே, குரு பெயர்ச்சி அதிசார குரு பெயர்ச்சி எப்ப நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் அதிசார குரு பெயர்ச்சி இருக்குது. இந்த இந்த ஒன்றரை மாச காலங்களில் உங்களுடைய நாள், உங்களுடைய நேரம், நாட்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அற்புதமான கால அளவுகள். இந்த நாளை நீங்க அழகா பயன்படுத்தி கொள்ளலாம். இது வந்து உங்களுக்கு என்னன்னா நிறைய ஒரு காதல் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதே சமயம் பாத்தீங்கன்னா நிறைய முயற்சிகள் செய்வீர்கள், அந்த முயற்சியில் வெற்றிகளும் அடைவீர்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பொதுவாக எந்த மாதிரி முயற்சி நான் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதே போல் ஒரு ஒரு பெண்ணிடம் நல்ல ஒரு காதல் வயப்படுறதுல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் குழந்தைங்கள் விஷயத்தில் படிப்பு சார்ந்த விஷயம் இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு மதிப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே போல் ரிஷபராசிக்காரர்கள் வந்து தாயினுடைய தாய்க்கும் உங்களுக்கும் வந்து கொஞ்சம் கேப் கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஒரு போராட்டம் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. தாய் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும். தாய் வலிமையான ஒரு நிர்வாகத்தன்மை உடையவர்களாக இருப்பார்கள். ஆனாலும் அவங்களோட தைரியத்தினால் அவங்க உடல் ஆரோக்கியம் அவங்க மேன்மைப்படும். ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். நீங்க வந்து ஆஹ் இதுக்கு வந்து வழிபாடு முறைகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பிரதோஷ வழிபாடுகள் எடுப்பது மிக சிறப்பாக இருக்கும். பிரதோஷ வழிபாடில் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரதோஷ வழிபாடில் முருகர் கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு போயிட்டு முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்க போயிட்டு ஏதாச்சும் பூக்கள் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அங்க வரும்போது உங்களுக்கு சிறந்த மாற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தொழில் துவங்குவதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய தொழில் தொடங்குவதில் கவனமாக இருக்கணும். ஏன்னா தொழில் தொடங்குவதற்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இந்த கடன் வந்து உங்களுக்கு நெகட்டிவா கொடுக்காது. அந்த கடன் வந்து திரும்ப உடனே அடைக்கிற மாதிரி சூழ்நிலையும் உருவாகும். அதனால கொஞ்சம் கவனமுடன் தொழில் தொடங்கும் இடத்தில் கவனமாக இருங்க. ஆனா எக்காரணத்து கூட வீடு அந்த மாதிரி வாகனங்கள் வாங்குவதில் கொஞ்சம் தடையாக இருக்குது. வீடு வாகனங்கள் வாங்குவதில் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக செயல்படுங்க அப்படிங்கறத எடுத்துக்கலாம். நட்பு வட்டத்தில் மிக சிறந்த மாற்றம், நண்பர்களிடையே ஒற்றுமைகள் அதிகமாக இருக்கும். படிப்பு படிப்புக்கான முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். அதனால நீங்க வந்து ஒரு சிறு தூர பயணம், ஆஹ் சின்ன பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கெல்லாம் அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நீங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் பிரதோஷ வழிபாடும் முருகர் வழிபாடும் நல்லா பாருங்க. முருகர் வழிபாடு வந்து வள்ளி தேவானையுடன் இருக்கக்கூடிய முருகர் வழிபாடை எடுங்க. அதே போல் வந்து நந்திகேஸ்வரருடன் இருக்கக்கூடிய சிவ குடும்பத்தை வழிபாடாக எடுத்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும். அதே சமயம் வந்து பதவி உயர்வு விஷயத்தில் கொஞ்சம் முரண்பாடான விஷயங்கள், கொஞ்சம் போராட்டமான விஷயங்கள் இருக்கும். சிறு ஏமாற்றங்கள் கூட ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. ஆனால் இந்த ஒன்றரை மாச காலங்களில் உங்களுக்கு வந்து நிறைய நட்பும் நல்ல விதமான செய்கைகளும் நிறைய ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பெண்களை மதிங்க, பெண்களுக்குள்ள அங்கீகாரத்தை கொடுங்க.
பக்கத்துல இருக்கும் சில விஷயங்கள் உங்க கண்ணுக்கு தெரியாத போல் தோன்றும். அதனால பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போது அங்க கடன் சார்ந்த விஷயங்கள் குறையும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் ஒரு ஒரு அஞ்சு ரூபாயாச்சும் யாருக்காச்சும் கடன் கொடுத்து திருப்பி வாங்குற மாதிரி பண்ணுங்க. அது வந்து பூரம் நட்சத்திரத்தில் அந்த அஞ்சு ரூபாய் காயினை வந்து யாருக்காச்சும் கொடுங்க. அது கொடுத்துட்டு ஒரு ஒரு பூரம் நட்சத்திரம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய உத்திர நட்சத்திரம் வரும்போது அந்த அதாவது பிரதோஷ காலம் அல்லது உத்திர நட்சத்திரம் வரும்போது அந்த காயினை திருப்ப பெற்றீங்கன்னா அது வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த காயினை கொண்டு பிரதோஷ வழிபாடில் நீங்க வந்து காணிக்கையாக செலுத்தும் போது கடன் சார்ந்த பிரச்சனைகள், அந்த பிசினஸ் விஷயம் வந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதெல்லாம் சுமூகமாக முடியக்கூடியதாக இருக்கும். அதனால இது இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் சிறு சிறு விஷயங்கள் மாற்றங்கள் செய்யும் போது இந்த ஒன்றரை மாச காலங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது நம்ம இந்த ஒன்றரை மாசம் காலம் தானா அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த சிறு நகர்வுகள் உங்க ஃபியூச்சரையும் நகர்த்தி போவதற்கு மிக சிறப்பாக இருக்கும். அதனால இந்த ஒன்றரை மாச காலத்தில் உங்க முயற்சிகள் அனைத்து வெற்றியாக இருப்பதனால் நிறைய புதிய முயற்சிகள் பண்ணுங்கள், நிறைய வெற்றிகளை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.